ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல் கண் வணக்கம். நான் ஜாதகம் ஒன்று போர்டில் பதிவு செஞ்சுருக்கேன் பாருங்க. நானும் இந்த ஜாதகத்தை ஒரு முறை வாசித்து காமிக்கிறேன். இது ஒரு பெண் ஜாதகம். நம்ம சுகர் நாடி முறையில் ஆய்வு செய்யும் ஜோதிட நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கலாம். இது வந்து பெண் ஜாதகம். மதுரையிலேருந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க ஆன்லைனில். நம்ம பார்த்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதகம் பலமாக இருக்குது, ஜாதகம் பலவீனமாக இருக்குது. ஜாதகம் பலமாக இருக்கிறதுக்கு என்னென்ன கிரக அமைப்பு, பலவீனமாக இருக்கிறதுக்கு என்னென்ன கிரக அமைப்பு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்யலாம். போர்டில் போட்டிருக்கேன், நானும் ஒரு முறை வாசித்து காமிக்கிறேன் பாருங்க. 29/11/1985 5:30 AM. ஜனகாலத்தில் இந்த பொண்ணு செவ்வாய் தசை 3 வருஷம் 11 மாதம் ஒரு 19 நாள் இருப்பு. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். லக்னத்திலேயே சூரியன், புதன், சனி பகவான், சுக்கிரன். புதன், சூரியன், புதன், சனி பகவான் பிளஸ் சுக்கிரன். விருச்சிக லக்னம். லக்னத்திலே லக்னத்தோடு சேர்ந்து 5 கிரகம். லக்னமும் நம்மளுக்கு உயிர் தான். லக்னத்தோடு சேர்ந்து 5 கிரகம். லக்னத்துக்கு 3ல குரு பகவான், லக்னத்துக்கு 3ல குரு பகவான், லக்னத்துக்கு 7ல ராகு, லக்னத்துக்கு 6ல ராகு, 7ல சந்திரன். லக்னத்துக்கு 6ல ராகு, 7ல சந்திரன், லக்னத்துக்கு 11ல செவ்வாய், 12ல கேது பகவான். இது ராசியில் உள்ள கிரகம். ராசியில் உள்ள கிரகம். நவாம்சத்துல லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம், லக்னத்திலே சுக்கிரன். நவாம்சத்துல கடக லக்னம், லக்னத்திலே சுக்கிரன். சிம்மத்துல ராகு பகவானும் செவ்வாயும், கன்னியில சந்திரன் சனி பகவான், துலாம்ல புதன் சூரியன், கும்பத்துல கேது பகவான், மிதுனத்துல குரு பகவான். ராசியில் உள்ள கிரகம் சொல்லியாச்சு. நவாம்சத்துல கிரகங்கள் நம்ம போட்டுக்குவாங்க. பலன் எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து என்ன காலில் கிரகம் இருக்கு, அது பலமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சனி திசையில சனி சுய புத்தி இந்த பொண்ணுக்கு நடக்குது. வயசு வந்து பாத்தீங்கன்னா 40 வயசு. அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கேட்ட கேள்வி, நம்ம படிப்பு படிச்சிருக்கிறோம். படிப்பு வந்து பார்த்தீங்களா மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு எம்எட் எல்லாமே படிச்சிருக்கிறோம். வேலைக்கு போகிற அளவுக்கு படிச்சிருக்கிறேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. வேலைக்கு போகிற அளவுக்கு தகுதியை நான் வந்து படிச்சிருக்கேன், மற்றபடி ஒரு ஒரு இடத்துல நிரந்தரமாக வேலை அமைய மாட்டேங்குது. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இது மாதிரி நம்ம எழுதினாலும் பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கேட்டாங்க. அந்த பொண்ணுக்கு நல்லா ஓரளவுக்கு ஜோசியம் எல்லாமே சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட அனுப்பி ஒரு ஆய்வு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. நம்ம சொன்னோம், எப்பவுமே ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் லக்னம், லக்ன புள்ளி, லக்ன புள்ளி நம்ம முதன்மையாக எடுத்துக்கணும். லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா குருக்கால், குருக்கால் குரு லக்னத்துக்கு 3 நீசம். இது முதல் பலன். சரி, லக்னாதிபதி இருப்பார் இல்லையா, லக்னாதிபதி செவ்வாய் பகவான். அவரு 11ல அவர் சுயக்காலில் தான் இருக்காரு. அவர் 11ல சுயக்காலில் தான் இருக்காரு. ஆனால் சுயக்காலில் இருந்தாலும் கெடாம இருக்கணும். கெடாமனா ராகு காரியத்துல இல்லாம இருக்கணும். ராகு காரியத்துல வந்துட்டாரு. லக்ன புள்ளி பலம் இழந்துருச்சு. லக்னாதிபதி செவ்வாய் 11ல இருக்காரு. அவர் சுயச்சாரத்துல இருந்தாலும் கெடாமல் இருக்கணும். ராகுக்கு 6-8ல வந்துட்டாரு. இது ஒண்ணு. சரி, ராசி அதிபதி இருக்கார் இல்லையா சந்திரன், அவர் பாருங்க 30 டிகிரி. இத்தனைக்கு ராசி வந்து அந்த இடத்துல உச்சம்தான். அந்த டிகிரியை வந்து நம்ம கரெக்டா எடுத்து பலன் பார்க்க வச்சுக்கணும். அந்த 30 டிகிரிங்கிறப்ப நம்மளுக்கு சந்தியில வந்துடும். நம்மளுக்கு 0 டிகிரி டு 1 டிகிரி, 29 டிகிரி டு 30 degree சந்தி, சந்தி வந்து வந்துடும், கண்டாந்திரம் வந்துடும். அந்த இடத்துல அந்த கிரக டிகிரி வைஸ் வரப்ப அந்த கிரகம் உச்சம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் தன் பலன் வந்து கொடுக்கறது இல்லை. நம்ம இதை ஆய்வுல பார்க்குற ஜாதகம் தான். சந்திரன் வந்து 30 டிகிரியில் வந்ததுனால அந்த பாத்தீங்களா அந்த இடத்துல சந்திரன் ராசி அதிபதி பலன் இழந்துட்டாரு. அப்ப லக்ன புள்ளி பலம் இல்லை, லக்னாதிபதி பலம் இல்லை, ராசி அதிபதி பலம் இல்லை. அப்ப ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்களா ஒரு ஜாதகர் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மூணும் பலமா இருக்கணும். இதை முதல் முதல் தரமா நம்ம எடுத்துக்கணும். இந்த மூன்று பலவீனப்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா திறன்பட மனிதர் இல்லைன்னு நம்ம எடுத்துடலாம். சரி, படிப்பை எப்படி இந்த பொண்ணு இப்படி படிச்சிருக்கோம், மாஸ்டர் டிகிரி முடிச்சு வேலைக்கு போற அளவுக்கு தகுதி எப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னா, அந்த உச்சம் பெற்ற சந்திரன் வந்து லக்னத்தை பார்க்கறது ஒண்ணு. உச்சம் பெற்ற சந்திரன் வந்து லக்னத்தையும் லக்னத்தில் உள்ள கிரகங்கள் பார்க்கறது ஒரு அமைப்பு, படிப்பு கொடுத்துருக்குது. அதே மாதிரி பாருங்க, அந்த குருவும் நீசமானாலும் அவர் வந்து பாத்தீங்களா சந்திரன் காலில் தான் இருக்காரு, சந்திரன் உச்சம். அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த படிப்பு கொடுத்துருக்குது. அந்த பொண்ணுக்கு படிப்பு கொடுத்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்களா திருமணத்தை கொடுத்துச்சு, வேலை கொடுக்கல, அந்த பொண்ணுக்கு வந்து நிரந்தரமா வேலை இல்லை. சரி, அந்த பொண்ணு கேட்டாங்க, எனக்கு குழந்தை அமைப்பு எத்தனை குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு எத்தனை குழந்தை இருக்கும்னு சொல்லி கேட்டாங்க. நாம சொன்ன சுகர்நாடி விதி முறையில புத்திரஸ்தானம் 12 பாவத்துக்குமே எல்லாமே நம்ம அழகா சுகர்நாடியில சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு குழந்தை இல்லைம்மா, இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். என்ன காரணம், என்ன விதியினுடைய அடிப்படையில் நம்ம சொன்னோம் அப்படின்னா, விருச்சிக லக்னத்துக்கு குடும்ப ஸ்தானாதிபதி புத்திர ஸ்தானாதிபதி குரு பகவானா வருவாரு. பொதுவான புத்திரக்காரகனும் குருவே வருவாரு இல்லையா? இவர் வந்து கெடாம இருக்கணும். கெடாமல் இருந்தாதான் அந்த அமைப்பு புத்திரஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதாரம் எல்லாமே சிறப்பா இருக்கும். 2க்கும் 5க்கும் உடையவர் குரு பகவான். அவர் வந்து லக்னத்துக்கு 3ல நீசம் ஆயிட்டாரு. லக்னத்துக்கு 3ல நீசம் ஆயிட்டாரு. குரு நின்றது சந்திரனுக்கால அது சந்திக்கு வந்துருச்சு. அப்ப 2ஆம் இடம் பொன், பொருள், பொருளாதாரமும் ரொம்ப சிறப்பா இருக்காதுங்கம்மா. குழந்தை இந்த ஜாதகத்துக்கு இல்லை. அப்படியே குழந்தை பிறந்தாலும் வந்து பாத்தீங்களா ஏதாவது ஒரு குறை மாதத்துல அப்படி பிறக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஜாதகத்துக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம உறுதியா சொன்னோம். எப்பவுமே விருச்சிக லக்னம் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு 2க்கும் 5 கூடியவர் பொதுவான புத்திரக்காரகன் எல்லாமே குருவா வந்துருவாரு. அவர் கேந்திர திரிகோணத்துல இருக்கணும். கேந்திர திரிகோணத்துல இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றா புத்திர பலமா இருக்கும். குழந்தைங்க ஆண் குழந்தை வேணும்னு பெத்துப்பாங்க, பெண் குழந்தை வேணும்னு பெத்துப்பாங்க. அதுவே அந்த புத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான் நிலை கெட்டு இப்படி இருந்துச்சுன்னா புத்திரங்கிறது அவங்களுக்கு ரொம்ப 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 அரிதுன்னு நம்ம சொல்லலாம். சரி, அந்த பொண்ணு கேட்டாங்க, வேலை கிடைக்குமா எனக்கு கிடைக்காதா, படிச்சிருக்கேன், படிச்சுட்டு எங்கேயும் எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேங்குது, வேலை கிடைக்குமா, இல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டாங்க. அரசு வேலை கிடைக்காதுமா. 3ஆம் இடம்தான் எழுத்து, எண்ணம், இயக்கம், போட்டித் தேர்வு எல்லாமே 3ஆம் இடம்தான். அந்த இயக்கம் தான் 3ஆம் பாவம். அந்த 3ஆம் பாவத்துல ஒரு நீச கிரகம் பிளஸ் அந்த 3ஆம் அதிபதி சூரியனுடன் அஸ்தங்கம். லக்னத்திலே பாருங்க, 3ஆம் அதிபதி சூரியனுடன் அஸ்தங்கம் பிளஸ் 3ஆம் பாவத்தில் ஒரு நீச கிரகம். போட்டித் தேர்வு நீங்க எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். போட்டித் தேர்வுல நல்ல ஒரு ரேங்கிங்ல வேலைக்கு போக முடியாதுமா, அரசு வேலை இந்த ஜாதகருக்கு அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பொண்ணுக்கு சொன்னோம். எப்பயுமே 3ஆம் பாவம் வந்து 3ஆம் பாவ அதிபதி நல்லா இருக்கணும், 3ஆம் பாவத்துல ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருக்கணும். அந்த உச்சம் பெற்ற இல்லைன்னா 3ஆம் அதிபதியே அந்த உச்சம் பெற்ற கிரகங்கள் யாராவது ஒருத்தர் பார்க்கணும். இல்லைன்னா 3ஆம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெறணும். அல்லது குருவோ லக்ன சுபரோ இப்படி யாராவது பார்த்தாங்களா அந்த வேலைக்கு அந்த ஜாதகர் வந்து எழுதுற எழுத்து இதுல வந்து பாத்தீங்களா போட்டித் தேர்வுல எழுதுனாங்களா அவங்க படிப்புக்கு தான் ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். 3ஆம் பாவத்தில் நீச கிரகம் இருந்தாலும் 3ஆம் அதிபதி பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் போட்டித் தேர்வெல்லாம் இவங்க எழுதக்கூடாது. எழுதுனாங்களா வின்னாகி வரமாட்டாங்க. தனியார் கம்பெனியில போய் வேலை செய்யலாம். சரி, அந்த பொண்ணு கேட்டாங்க, என்னுடைய திருமணம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னுடைய திருமணம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன். விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன். அவர் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலே இருக்காரு, ஒரே டிகிரியில தான் இருக்காரு. திருமணம் வந்து பாத்தீங்களா தாய் தந்தையர் அனுமதி இல்லாம, பெற்றோர்கள் ஆசீர்வாதம் செய்யாமல் மறைமுகமா திருமணம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். எந்த விதியின் அடிப்படையில் சொன்னோம் அப்படின்னா சுகர் நாடியில அழகா சொல்லலாம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா தாய் தந்தை சூரியன் பிதாக்காரகன் பிதா ஸ்தானாதிபதி ராகுக்கு 6-8 இருந்தாலும் நம்ம முதன்மையா வந்து பாத்தீங்களா சூரியன் நின்ற நட்சத்திரம் வந்து நீசம் பெற்றாலும், முதன்மையா சூரியன் நின்ற நட்சத்திரம் நீசம் பெற்றாலும், ஒரு நீசம் பெற்ற கிரகத்துடன் சூரியன் இருந்தாலும், அதே மாதிரி சந்திரன் நின்ற நட்சத்திரம் நீசம் பெற்றாலும், ஒரு நீசம் பெற்ற கிரகத்துடன் சந்திரன் இருந்தாலும், ராகுக்கு 6-8 சூரியன் சந்திரன் இருந்தாலும், ராகு கேதுக்கு 6-8 சூரியன் சந்திரன் இருந்தாலும் பெற்றோர் அனுமதி இல்லாம அந்த குழந்தைங்க அவங்க விருப்பத்துக்கு திருமணம் செஞ்சுக்குவாங்க. பெற்றோர் நின்று அந்த திருமண வைபோகத்தை பார்க்கும் பாக்கியம் பெற்றோருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமா, நான் டிகிரி முடிச்ச உடனே நானும் எங்க வீட்டுக்காரர் விரும்பினோம். ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல மேஜர் ஆனதுக்கு அப்புறம் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். நான் திருமணம் செஞ்சதே வந்து பாத்தீங்களா எங்க வீட்டுல ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்களா நாங்கள் பேச்சுவார்த்தையில நாங்கள் தனியாக தான் இருக்கோம், கணவன் மனைவி நாங்கள் தனியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொன்னாங்க. எப்பவுமே சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்களா கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று, சந்திரன் என்ற நட்சத்திரமால கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று இருந்தால்தான் அந்த நம்மளுக்கு 7ஆம் பாவமும் பலமா இருந்தாதான் பெற்றோர்கள் பார்த்து முறையான திருமணம் செய்வாங்க. முறையான திருமணம் பெற்றோர்களால் பெற்றோர் ஆசீர்வாதத்துடன் அந்த திருமண வைபவங்கள் நிகழும். இல்லைன்னா இது மாதிரி நின்ற நட்சத்திரமெல்லாம் ராகு பாவகிரகத்துக்கு ராகு கேதுக்கு 6-8 நின்றுச்சுன்னா பெற்றோர் அனுமதி இல்லாம குழந்தைங்க அவங்க இங்க விருப்பத்துக்கு திருமணம் செஞ்சுக்குவாங்க. அவங்க அந்த பொண்ணு சொன்னாங்க, ஆமா மறைமுக திருமணம் தான், திருமணம் ஆனதே நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்க அப்பா அம்மாவுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. எப்பவுமே லக்னம் ஜாதகருக்கு வலிமையா இருக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், கேந்திர திரிகோணத்துல ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம், இந்த 3 பேருமே கேந்திரம் திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெறணும். லக்ன சுபர் பார்க்கணும், குரு பார்க்கணும். பார்த்துச்சுன்னா ஆளுமை திறன் படைத்த மனிதர். எந்த நீங்க செயல் கொடுத்தாலும் அந்த செயலை திறன்பட திறமைய செய்வாரு.
பல ஆயிரம் பேத்துக்கு வழிகாட்டி விடுவாரு. அது பல பல தொழில் நிறுவனங்களாகட்டும், தொழில் நிறுவனம் நடத்தினாலும் சரி, அந்த தலைமை பொறுப்புல இருப்பாரு. எல்லாரும் வணங்கத்தக்க பதவியில இருப்பாரு. லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம் கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெறணும். பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்களா ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டுதலா இருப்பாரு. ரொம்ப நேர்மையான மனிதரா இருப்பாரு. இதுவே நம்மளுக்கு இப்ப நம்ம உதாரணத்துக்கு போட்ட மாதிரி லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம் 3, 6, 8, 12 பகை நேசம் அஸ்தங்கம் ஆனாலும், ராகு கேதுக்கு 6, 8 இருந்தாலும், ராகு கேதுவுடன் 1 டிகிரியில இருந்தாலும், வேதகன் கால் வாங்கினாலும், நம்ம சொன்ன மாதிரி 0 டிகிரி டு 1 டிகிரி, 29 டிகிரி டு 30 degree சந்திக்கு வந்தாலும், இப்படியெல்லாம் சேர்க்கை இணைவு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்களா ஆள் மட்டும்தான் வளர்ந்துருப்பாங்க. எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டாங்க. எந்த ஒரு செயல்பாடு இயக்கம் இருக்காது. வீட்டோட இருப்பாங்க. அந்த படிச்ச படிப்பு அவருக்கு உதவாது. அவர் படிச்ச படிப்பு அவருடைய ஜீவனத்துக்கு உதவாது. பிறர் கையேந்தி தான் வாழுவாரு, பிறர் உதவி நாடிதான் வாழுவாரு. இதுவே லக்ன புள்ளி நல்லா இருந்து, லக்னாதிபதி நல்லா இருந்து, ராசி அதிபதி நல்லா இருந்து, இதனுடன் 10ஆம் அதிபதியும் தொடர்பு பெற்றுச்சுன்னா, 10ஆம் அதிபதியும் தொடர்பு பெற்று அந்த 10ஆம் அதிபதி எல்லாம் கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா, யாருடைய உதவியுமே, தாய், தந்தை, உற்றார், உறவினர் யாருடைய உதவியுமே அவருக்கு தேவைப்படாது. அவருடைய சுய முயற்சி, சொந்த உழைப்பிலேயே அவர் தொழில் மூலம் பல கோடி பல லட்சங்கள் சம்பாரிச்சு தன்னுடைய சொந்த காலிலேயே நிற்பாரு. அத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி தான் பலமா இருக்கணும். லக்னம், லக்னாதிபதி, ராசி அதிபதி பலமா இருந்து அதோட 10ஆம் அதிபதி பலமா இருந்துச்சுன்னா அவர் என்ன தொழில் செய்யறாரோ அந்த தொழில் மூலம் முன்னுக்கு வந்துருவாரு. தொழில் தான் ஒரு மனிதருக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயம். 10ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். இந்த பொண்ணுக்கு பாருங்க, 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாரும் இல்லை. 10ஆம் அதிபதி சூரியன், 10ஆம் அதிபதி சூரியன், அவர் லக்னத்திலேயே தான் இருக்காரு, லக்னத்திலே இருக்காரு. அவர் யாருக்கால இருக்காரு? சனிக்கால இருக்காரு, சனிக்கால இருக்காரு. சனி பகவான் வந்து சூரியனோட அஸ்தங்கத்துல இருக்காரு. பிளஸ் ராகுக்கு 6 8ல வந்துட்டாரு. ராகுக்கு 6 8ல என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன் பலனை இழக்கும். இங்க பாருங்க, ராகுக்கு 6 8ல சூரியன் சனி சாரத்துலதான் இருக்காரு. பகையான சாரம் ஒண்ணு, சனி சாரத்துல இருந்தும் பலன் பெற முடியல. அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் வந்து உச்சம் பெற்ற காலில தான் இருக்காரு. உச்சம் பெற்ற கால் இருந்தாலும் அங்க செவ்வாய் வந்து 11ஆம் பாவத்துல வந்து சனி சந்திரனா தான் இருப்பாரு. செவ்வாய் வந்து சந்திரனா தான் அங்க முழு பலன் தருவாரு. சுகர்நாடி விதிமுறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும். அப்ப 11ஆம் அதிபதி வந்து பாத்தீங்களா அங்க செவ்வாய் சந்திரன் காலில் இருந்தாலும் அங்க சந்திரனா தான் வேலை செய்வாரு. ராகுக்கு 6 8ல தன் பலனை இழந்துருவாரு.
ராகுக்கு 6 8ல 10ஆம் அதிபதி பலன் இழந்துட்டாரு. அங்க தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவானும் சூரியனுடன் அஸ்தங்கம் ஆயிட்டாரு. அப்ப 10ஆம் பாவமும் எந்த ஒரு தொழில் வருமானம் இல்லை. எப்பவுமே ஆண் பெண் ஜாதகத்துல 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 10ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவானுக்கு 6 8ல எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கணும். 6 8ல ஏதாவது பாவகிரக சேர்க்கை இருந்துச்சுனாலுமே தொழில் நிரந்தரமா செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு தொழிலை 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நிரந்தர தொழில் நிரந்தர வருமானம் வராது. ஒரு ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் லக்ன புள்ளிக்கு தான் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வலிமை. அது மற்ற பாவங்கள் எல்லாத்தையுமே இணைச்சிக்கும். லக்ன புள்ளி வலிமையா இருந்து, லக்னாதிபதி வலிமையா இருந்து, ராசி அதிபதி இந்த 3 பேருமே வலிமையா இருந்து 10ஆம் பாவம் தொடர்பு வந்துருச்சுன்னா ஆளுமை திறன் படைத்த மனிதர். அவர் எந்த செயல் செஞ்சாலுமே சிறப்பா செய்வாரு. அவருக்கு யாருமே வழி காமிச்சு விடணும், ஒரு உதவி செய்யணும், ஒரு முதலீடு போட்டு கொடுக்கணும், பண உதவி செய்யணும், தாய் தந்தையர் சொத்து கொடுக்கணும் அப்படின்னாலாம் கிடையாது. அவருடைய சுய முயற்சி முன்னேற்றத்தாலேயே பல கோடி சம்பாரிச்சிடுவாரு. அந்த அந்த உழைப்பை வந்து மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமா வழி நடத்துவாரு. அவரை ஃபாலோ பண்ற மாதிரி அவரை சொல்லி அந்த தொழில் அவரை சொல்லி பார்ப்பா இவரால் இப்படி கஷ்டப்பட்டுதான் இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு, இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு, இதுக்கு வந்து இவருடைய முதல் உழைப்பு தான் முதலீடு, அவர் கடந்து வந்த பாதையெல்லாம் வந்து பாத்தீங்களா அந்த இளைய சமுதாயத்துக்கு உதாரணமா போட்டு காமிப்பாங்க. குழந்தைங்களுடைய பாடத்திட்டத்துல எல்லாம் பாத்தீங்களா தலைவர்களுடைய படம் போட்டு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு புரியும்படி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அவர் வந்து ஒரு உதாரணமா வச்சுப்பாங்க. உதாரணமா வச்சு இவரை போல வாழ்க்கையில வாழணும் அப்படின்னு உதாரணத்துடன் அந்த ஜாதகரை சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அவர் 10ஆம் பாவம் பலமா இருக்கும். 10ஆம் பாவம் பலமா இருந்துச்சுன்னா அவருடைய சுய உழைப்பாலே அவர் வருவார் அப்படின்னு நம்ம சொல்லி சுகர் நாடி விதிமுறையில நிறைய நம்ம வீடியோக்கள் வந்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்கிறோம். MGS subscriber செய்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இனி பார்க்கும் நண்பர்கள் அனைவருமே சப்ஸ்கிரைபர் செய்யுங்க, தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கன்னு சொல்லி ஆதரவு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.